இப்போது அனுவாக்கம் அனுவாக்கம்னு நம்ம பேசினோம். அதில் முதல் அனுவாக்கத்தில் ஈஸ்வரனுடைய கட்டளையை மீறி நடந்தவர்களிடம் கோபம் கொண்ட சிவன் இருக்கார். அவர் சந்தோஷமாக எங்களை காப்பாற்றணும், அப்படி கோபத்தோடு இருக்கீங்களே, உங்கள் கோபம் மறைஞ்சு எங்களுக்கு அனுகூலம் பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்கிறது தான் முதல் அனுவாக்கத்தினுடைய தாத்பரியம். அப்படி கோபம் வருது அப்படின்னா என்ன, இயற்கையிலிருந்து மாறுபட்டு நாம் செயல்படுகிறோம். ருத்ரனுடைய சிருஷ்டியில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இயற்கையோடு இரு, இயற்கையாக இரு அப்படிங்கிறது அவருடைய கட்டளை நமக்கு. ஆனால் அந்த கட்டளை மீறுறோம்னு சொன்னோமே, எது கட்டளை மீறுறோம் அப்படின்னா, அந்த இயற்கை தன்மையிலிருந்து நாம் மாறுகின்ற பொழுது அவருக்கு கோபம் வருது. நான் உன்னை படைத்து இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன், ஆனால் நீ மீறுகின்றாயே என்கிற போது கோபம் வரும். அப்போது நமக்கே தெரிகிறது நாம் சில தப்புகள்லாம் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே கன்ஃபெஷன்ஸ்ன்னு சொல்கிறோமே, அந்த கன்ஃபஸ். ஸோ இந்த கன்ஃபெஷன்ஸை ஏற்றுண்டு அவர் நமக்கு சரி போ அப்படின்னு மன்னிக்கக்கூடிய குணமுடையவர் அப்படிங்கிறது தான் அந்த முதல் அனுவாக்கத்தில் சொல்கிறோம். ரெண்டாவது அனுவாக்கம் ருத்ரத்தில், ஸ்ரீ ருத்ரத்தில் ரெண்டாவது அனுவாக்கத்தில் என்ன சொல்லிருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். பொதுப்படியாக எல்லாத்தையும் பற்றி நம்ம ஸ்ரீருத்ரத்தினுடைய முழு தன்மையை தெரிஞ்சுட்டு அப்புறம் ஒவ்வொரு நாமாவளியாக பார்க்கறதுக்கு பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது அனுவாக்கம் அதில் வந்து அதுலேருந்து ஒன்பதாவது அனுவாக்கம் வரைக்கும் மொத்தம் 11 அனுவாக்கங்களில் 2லேருந்து 9. முதல் அனுவாக்கத்தில் நம்ம ருத்ரனுடைய கோபத்தை சமனம் பண்ணுவதற்காக அந்த கோபத்தன்மையுடைய சிவனை, ருத்ரனை நாம் வணங்குகிறோம். ரெண்டாவது அனுவாக்கத்தில் அதுலேருந்து ஒன்பதாவது அனுவாக்கம் வரை அவர் எப்படிப்பட்டெல்லாம் சக்தி படைத்தவர் என்பதை பற்றி பாராட்டுகிறோம், போற்றுகிறோம். அவருக்கு சர்வேஸ்வரத்துவம் என்று சொல்வார்கள். எல்லாத்துக்கும் ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய தன்மை. சர்வ சரீரத்துவம், எல்லா சரீரத்திலையும் அவர் இருக்கார், எல்லா உடலிலும் இருக்கார். சர்வ அந்தர்யாமித்துவம் அப்படிங்கிறோம். எல்லா உடலுக்குள்ளேயும் ஒரு ஜீவாத்மாவாக இருக்கக்கூடியவர். இதெல்லாம் குறிக்கக்கூடிய நாமாக்கள் தான். அந்த நாமாக்களுக்கு சொல்லி நாம் நமஸ்காரம் நமஸ்காரம் சொல்கிறோம். நமஹா நமஹான்னா நமஸ்காரம்னு அர்த்தம். கடைசியில் 10வது அனுவாக்கத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சந்தோஷமாயிட்டார் அவர். நம்ம திருப்பி திருப்பி அவர்கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் க்ரியேட் பண்ணிட்டோம். அம்மையே அப்பா உப்பிலாமணியே அப்படிங்கிறோமே, அப்பா அப்படின்னு நம்ம வந்து அம்மையே அம்மாவே அப்படின்னு கூப்பிடுற போது நேச்சுரலி தான் குழந்தைகள் தப்பு பண்ண தான் பண்ணும், நம்ம அதை மன்னிக்கிறதுல என்ன இருக்குங்கிற அவருடைய சாந்த ஸ்வரூபத்தை வரவழைச்சிடறோம். வந்து அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எனக்கு இஷ்ட பிராப்தி என்ன இருக்குது, என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டிக்கிறோம், பிரார்த்தனை பண்ணுறோம். இப்படி பண்ணிட்டு 11வதுல அடியார்க்கும் அடியேன் என்று சொல்கிறார்களே, அது போல் அடியாருக்கு ஒரு சிறப்பு உண்டு. அது மாதிரி இங்கே அந்த ருத்ரனுக்கு சகாயம் செய்யக்கூடிய ருத்ர கணங்கள் இருக்கா. ருத்ர கணங்கள்னா என்ன, அவருக்கு என்ன தேவையோ, அதாவது தேவை என்பது அவருக்கு கிடையாது, இருந்தாலும் அவருக்கு என்னென்ன அனுகூலமாக செய்ய வேண்டுமோ அந்த ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணக்கூடிய கணங்கள், சிவகணங்கள் உண்டு. இன்னும் சிவன் சொன்னால் சிவகணங்கள்ங்கிறது ஒன்று உண்டு. அது மாதிரி அந்த ருத்ர கணங்களுக்கு நமஸ்காரம் சொல்கிறோம். அதனால் ஒரு ஆஃபீஸுக்கே போகிறோம் அப்படின்னா கூட அந்த ஆஃபீஸுக்கு போனால் ஒரு யாரை பார்க்க போகிறோமோ அவரை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய கிளார்க்கு எல்லார்ட்டையும் ஒரு கும்பிடு போட்டுன்னு போகிற மாதிரி. அதுதான் ஒரு பண்பு. எல்லாருக்கும் thanks சொல்லணும், எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லணும் இல்லையா? அப்படி நன்றி சொல்லக்கூடிய ஒரு இதுவாக ருத்ரகணங்களுக்கு நமஸ்காரத்தை சொல்லி அப்படி முடிக்கிறோம். அதுக்கப்புறம் சமக பாராயணம்லாம் இருக்குது, அதை நம்ம எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்த்தோம். அதே மாதிரி இதெல்லாம் எதை வச்சுருந்து நம்ம சொல்கிறோம் இப்போ விளக்கங்கள்லாம், ருத்ர மந்திரங்கள் இருக்குது, இதுக்கு விளக்கங்கள்லாம் கொடுக்குறோமே எப்படி அப்படின்னு கேட்டால், நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம் என்னென்ன அதுக்கு பாஷ்யம் எழுதியிருக்காங்க. அந்த பாஷ்யத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, அபிநவ சங்கரர் ஒரு பாஷ்யம் எழுதியிருக்கார், பட்டபாஸ்கரர் ஒரு பாஷ்யம் எழுதியிருக்கார். நம்ம இது வரைக்கும் சொல்லாதது என்னென்னா, விஷ்ணுசூரி அப்படின்னு ஒருத்தர், அவரும் ரொம்ப விளக்கமான ஒரு பாஷ்யத்தை எழுதியிருக்கார். அதனால் எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போது முழுக்க பார்க்குறதுங்கிறது அவ்வளோ இயலாத காரியமாக இருந்தாலும் நேரம் அதிகமாக எடுக்குங்கிறதுனாலையும் ரொம்ப சுருக்கமாக என்னென்ன நாமாக்கள் எப்படி எப்படி இருக்குது, அதனுடைய தாத்பரியம் என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம்.